இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இந்த இடத்துல தான் இங்கிலாந்தை நம்ம ஐயோ அப்படின்னு நினச்சி பயப்படணும். இன்னைக்கு நேற்று கிடையாது, பல வருஷமா இது இருக்குது. இதனால இந்த முதல் டெஸ்ட் மேட்சை நல்லா விளையாடிட்டு இருக்கிற இந்தியா தோத்து போயிருமோ அப்படின்ற ஒரு பயம் நமக்கு இருக்குது. அது என்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க இந்த video. Boys girls and my dear buddies, hi from Bala. என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஏன் எங்ககிட்ட விராட் கோலி இருக்கு, உங்ககிட்ட ஜோ ரூட் இருக்காரு, எங்ககிட்ட rishabh pant இருக்காரு, உங்ககிட்ட ben stokes இருக்காரு, எல்லாமே ஓகே தானே, என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய டிஃபரன்ஸ் எங்க இருக்குது இங்கிலாந்து கிட்ட அப்படின்னா அவங்களுடைய டெய்லண்டர் பேட்ஸ்மேன் அண்ட் இவங்களுடைய டெய்லண்டர் பேட்ஸ்மேன். இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா அந்த காலத்துல இருந்து நீங்க ஒரு நைன்டிஸ் கிட்ஸா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி சொல்றது, ஒரு மேத்யூ ஹாகட், ஸ்டீவ் ஹார்மிசன் இவங்கெல்லாம் வந்து வெறித்தனமான பேட்டிங்கை வந்து டிம் பிரெஸ்னன் இவங்கெல்லாம் பேட்டிங் உரிச்சு கடாச்சு இருப்பாங்க எயிட் நைன் டென் லெவனில் வந்து விளையாடிக்கிட்டு, ரைட்டுங்களா? அப்புறம் இதுக்கும் முன்னாடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. இப்போ ரீசெண்ட் டைம்லையும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஜேம்ஸ் ஆண்டர்சன், ஸ்டுவர்ட் ப்ராட் இவங்கெல்லாம் அடுத்த ஜென்ரேஷன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த பவுலர்ஸும் அதே மாதிரி தான் இருக்காங்க. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பர்பான பேட்டிங்கை அந்த eight nine ten eleven batsman விளையாடிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய இந்த இந்தியன் டீமில் நம்மளுடைய பேட்ஸ்மேன் என்னத்தை தான் சொல்கிறது அப்படின்ற மாதிரி முதல் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் கடைசியாக விளையாடிய ஆறு பேர், அதாவது டாப் ஃபைவ் பேட்ஸ்மேனை விட்டுட்டு நம்பர் சிக்ஸ் பேட்ஸ்மேன் ஆகிய கருண் நாயர்லேருந்து எடுத்து ரவீந்திர jadeja, ஷர்துல் தாக்கூர்னு அப்படியே நீங்கள் லெவன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு பேர் சேர்ந்து முதல் இன்னிங்ஸில் அடித்த ரன்ஸு பதினெட்டு. ஆனால் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆளாளுக்கு அடிக்கிறாங்க. என்னடா நாங்கள் மொத்தமாகவே பதினெட்டு தான் அடிச்சிருக்கோம், நீங்கள் என்னடா ஒரு ஆளே பதினெட்டுக்கு மேலே அடிக்கிறீங்க, என்ன எனக்கு புரியலையே அப்படின்ற மாதிரி. நம்ம ben stokes ஒரு இருபது அடிச்சார், ஜேமி ஸ்மித் ஒரு நாற்பது, கிறிஸ் வோக்ஸ் ஒரு முப்பத்தெட்டு, பிரைடன் கார்சே ஒரு இருபத்தி ரெண்டு, ஜாஷ் டங்கு ஒரு பதினொன்று, பஷீர் ஒரு ஒரு ரன் அடிச்சார். இதுவே பாருங்க கிட்டத்தட்ட நூறு ரனுக்கு மேலே அடிச்சு விட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய வித்தியாசத்தை கிரியேட் பண்ணுது. அதில் வந்து நம்ம கிட்ட அட்லீஸ்ட் சரி ஓகே நம்பர் சிக்ஸ்ல இருக்கக்கூடிய கருண் நாயரோ இல்லை நம்பர் செவன்ல இருக்கக்கூடிய ரவீந்திர jadejaவோ இன்னைக்கு விளையாடலப்பா ஓகே அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் ஷர்துல் தாக்கூர்லேருந்து ஆரம்பிச்சு bumrah, siraj, prasidh krishna இவங்கெல்லாம் எப்படி விளையாட போகிறாங்க அப்படிங்கிறது வந்து உண்மையாகவே ஒரு மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் நமக்கு கொடுக்கும். ஏன்னா அங்கே விளையாடக்கூடிய அந்த டங்கு என்னும் நாக்கு தூத்தியாக இருக்கட்டும், இல்லை வந்து பிரைடன் கார்சேவாக இருக்கட்டும், கிறிஸ் வோக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக விளையாடினுக்கிறாங்க. ஸோ இந்த பேட்டிங்கை வந்து நம்ம ஷர்துல் தாக்கூர்னாலாம் ஆட முடியுமா அப்படின்னா ஏதோ ஒரு இன்னிங்ஸ் ரெண்டு இன்னிங்ஸ் ஏதோ அடி குடிச்சு கொடுத்துருப்பாரு shardul thakur. அதுக்காக shardul thakur ஒரு ஆல்ரவுண்டர்னு இவங்க சொல்லிக்கிட்டு ஏங்க ஷர்துல் தாக்கூர்லாம் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுறது தான் வந்து மிகப்பெரிய பிரச்சனையே இங்கே. ஸோ நம்மளுடைய இந்த பிரச்சனை அந்த காலத்துலேருந்து இருக்குது. அஜித் அகர்கர், லட்சுமிபதி பாலாஜி, புவனேஸ்வர் குமார், ஜாகிர் கான் இவங்க எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. ஏதாவது ஒரு மேட்ச் ஒரு சிக்ஸ் ரெண்டு ஃபோர் அடிப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி இவங்க யாருக்குமே இல்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த ஒரு நல்ல பேட்டிங்ன்றது. இது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸை கிரியேட் பண்ணும் இந்த மேட்ச்ல. அப்படி கிரியேட் பண்ணிச்சு அப்படின்னா இப்போ விளையாடிட்டு இருக்கிற இந்த இந்திய அணியுடைய இந்த ரெண்டாவது இன்னிங்ஸில் இருக்கக்கூடிய இந்த ஸ்கோரை ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போக முடியாது. சப்போஸ் டக்கு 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 டக்குன்னு அடுத்தடுத்த விக்கெட் போயிருச்சு அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாமல் போயிடும். அப்போ இங்கிலாந்துக்கு அந்த டார்கெட் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஒரு நாள் ஃபுல்லாக ஃபிஃப்த் டே கையில் வச்சிருந்தாங்கன்னா என்ன ஆகும்னு நினச்சி பாருங்க நீங்கள். ஸோ இந்த மாதிரி வகையிலலாம் பார்க்கும்போது இந்த மேட்ச் மட்டும் கிடையாது, நீங்கள் அடுத்த மேட்சே எடுத்துட்டீங்கனாலும் கூட இதுதான் நடக்கும். ஸோ இங்கிலாந்தில் இங்கிலாண்டுடைய பவுலர்ஸ் இங்கிலாந்து பிச்சில் சூப்பராக பேட்டிங் பண்ணுவாங்க. ஸோ அதை நம்மளால் வந்து எதுவுமே பண்ண முடியாமல் போயிடும். அதாவது shardul thakur வந்து ஒரு முந்நூறு ரன் அடிச்சிருக்காருப்பா இது வரைக்கும் டெஸ்ட் கிரிக்கெட்டில். ஒரு பதினெட்டு பன்னெண்டு மேட்ச் பத்தொம்போது இன்னிங்ஸில் ஆடிருக்காரு. ஒரே ஒரு முறை அறுபத்தேழு அடித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் என்ன அடித்தார் எங்கள் யாருக்கும் தெரியாது. அதனால் வந்துட்டு நீங்கள் அதை வச்சு ஒன்றும் பெருசாக கனெக்ட் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஆஸ்திரேலியாவில் ஒரு அறுபத்தேழு, இங்கிலாந்தில் ஒரு இங்கிலாந்துக்கு அகைன்ஸ்டாக ஒரு அறுபது, அப்புறம் இவ்வளோ தான் அவருடைய ஹையஸ்ட். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபது பதினஞ்சு இவ்வளோ தான் அவர் அடித்ததே. அவருடைய ஹையஸ்ட்டே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரன்ஸ் தான், அறுபத்தேழும் அறுபதும். ஸோ இதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி இவரை நம்பி நம்ம உட்கார முடியுன்றது ஒரு கேள்வியாக இருக்குது. இதை தாண்டி இந்தியா எப்படி விளாடும் ஜெயிக்குங்கிறது வந்து இந்த டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் மட்டும் நம்பி இருக்கிறது. ஏன்னா karun nair ஐ பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு கம்பேக்கில் திரும்ப வந்திருக்கிறாரு. அவரை நம்ம எவ்வளோ டிபெண்ட் பண்ண முடியும், எப்படி விளாடுவார்? ஒரு செஞ்சுரி போட்டாருன்னா சூப்பர். ரவீந்திர jadeja ஒரு ஆஃப் செஞ்சுரி போட்டால் சூப்பர். பட் இதெல்லாம் இல்லைன்னா என்ன பண்ணுறது? எயிட் நைன் டென் லெவன் ரொம்ப தடுமாறுவாங்க. ஸோ இதை இந்தியா ஃபியூச்சரிஸ்டிக்காக அட்லீஸ்ட் ஆகுது இனிமேல் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருக்கணும். தொடர்ந்து இந்த லோவர் ஆர்டர் ப பவுலர்ஸ்க்குலாம் வந்து ஒரு பேசிக் பேட்டிங் ப்ராக்டிஸை கொடுத்துட்டே இருக்கணுங்கிறத வந்து நம்ம ஒரு விஷயமா எதிர்பார்க்கலாம். ஏன்னா டெஸ்ட் கிரிக்கெட் இன்னும் வேக வேகமாக போயிட்டே இருக்குது, எல்லாருமே அடிக்கணும், டமா டுமான்னு போடணுன்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இந்தியாவுடைய இந்த டெய்ல் எண்டில் இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் எல்லாருமே இன்னும் கொஞ்சம் பேட்டிங்கை கற்றுக்க வேண்டியது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னும் சூப்பராக நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது. ஓகே, பாய்.